வணக்கம் என் அன்பு உறவுகளே. இங்கே பலரும் சிவபெருமானை மனப்பூர்வமாக நிறைவாக வணங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சிவபெருமான் சன்னதிக்கு போயிட்டு வரும்பொழுது அங்கே கொடுக்குற விபூதியை பலரும் இன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு வர்றதில்ல. ஏன் தெரியுமா? சிவன் சொத்து குலநாசம் அப்படின்ற பழமொழி ஆதி காலத்திலேருந்தே சொல்லப்படுது. ஆனால் அவர் சன்னதியில் கொடுக்கப்படுற மலர்களை நாம் வீட்டுக்கு கொண்டு வரோம். அதையும் செய்யக்கூடாது. ஏன்னு தெரிஞ்சுக்க முழுசாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது விபூதியை எப்படி நம்ம கோவிலில் விட்டுட்டு வர்றோமோ அதே மாதிரி அங்கே அவருக்கு அர்ச்சிக்கப்பட்ட மலர்களை எடுத்துகிட்டு வந்து நந்தி தேவர் மேலே வச்சு வணங்கி நம்மளோட வேண்டுதலை அவரோட காதில் சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா நந்தி தேவர் சிவபெருமான் கிட்ட உன்னோடு அர்ச்சிக்கப்பட்ட மலர்கள் என் மீது வைக்கும் பொழுது அவர் கேட்டது அனைத்தும் நிறைவேறும் வரத்தை எனக்கு தருவாயாக அப்படின்னு நந்திதேவர் கேட்டு மிகப்பெரிய வரத்தை வாங்கி வச்சிருக்காரு. அதனால் இனிமேல் சிவபெருமானை வழிபட்டுட்டு அங்கே கொடுக்கப்படுற மலர்களை வாங்கி நந்திதேவர் மேலே வச்சு உங்களோட வழிபாடை மனசார பண்ணுங்க. உங்களோட வேண்டுதலை அவரோட காதில் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நலமும் வளமும் செல்வமும் நிலைக்கும். பல பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத ஒரு சிலருக்காகத்தான் இந்த தகவலை நான் பகிர்ந்துக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தினமும் இது மாதிரி ஒரு தகவலை தெரிஞ்சுக்க Daily Tips சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். திரு.